Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் பொரியல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு மட்டுமே இல்லை, நீங்கள் சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெடித்து வரும்போது ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடிசாக அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சப்ஜியை பொறுத்த அளவுக்கு நீல வாக்கில் தான் வந்து வெங்காயமும் சேர்க்கணும். ஏன்னா காயுமே வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம கோவக்காவை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கோவக்காவை நான் நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் பழுத்தும் போயிடுச்சு. அதனால் நீங்கள் காயாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கோவக்காவை பொறுத்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா உடனேவே சீக்கிரம் பழுத்துரும். ஸோ அதனால் நம்ம வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கோவக்காவை சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றி இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அடி பிடிக்காது. ஸோ தண்ணி வேணும் அப்படின்னா லைட்டாக தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கோவக்காவில் இருக்கிற தண்ணியிலேயே உங்களுக்கு காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக அந்த வேர்வையிலேயே நல்லா உங்களுக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த கோவக்காயில் உள்ள தண்ணி எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு எண்ணெயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து தனியா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒன்ஸ் மறுபடியும் மூடி போட்டுட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இந்த கோவக்காய் மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிரும். இது வந்து நிஜமாவே சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். டெய்லி செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எப்பயுமே நம்ம தேங்காய் சேர்த்து செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக நம்ம ஊற்றி இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அடியும் பிடிக்காது. ஸோ இது வந்து நல்ல சுருளை வதக்குனீங்க அப்படின்னா தான் நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சப்பாத்தி கூடலாம் சாப்பிடும்போது அந்த காய் நல்லா வெந்து இருந்துச்சு அப்படின்னா தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒன்ஸ் நல்லா மறுபடியும் மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா சுருளை வதங்கி நம்ம இப்போ வந்து எடுத்துட்டோம்.
இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நமக்கு கோவக்காய் மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து நீங்கள் சாதத்து கூட, சப்பாத்தி கூட, எது கூட வேணாலும் சூட் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.